Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். நம்ம சண்முகம் மாட்டுக்கு வந்து பைக்கில் வந்துக்கிட்டு இருக்காங்க. பரணி கூட உட்காந்து சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் முத்துப்பாண்டி வந்து வெங்கடேஷ் வீட்டில் இருக்கிறப்ப அவரோட நடிப்பெல்லாம் வந்து நம்புகிறாங்க போல இருக்குது. அவர் திருந்துற மாதிரி பர்ஃபார்ம் பண்ணோன்னே பரணிக்கு வந்து ஃபோன் அடித்து பேசுகிறாங்க. பரணி, நீ எங்கே இருந்தாலும் வந்து வெங்கடேஷ் வீட்டுக்கு வந்து வந்துரு, நாங்கள் ஏன்டா அங்கே வரணும் அப்படின்னு சொல்லி பரணி வந்து ஸ்டார்டிங்கில் வந்து கரெக்டாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கும் அந்த குடும்பத்துக்கு எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. அப்படி இருக்கும்போது நான்லாம் அங்கே வந்தால் சரி வராது, நீ வந்தால் தான் சரி வரும் அப்படின்னு சொன்னோன்னே, டேய் அவன் வெங்கடேஷ் வீட்டுக்கு வந்து முத்துப்பாண்டி வந்து கூப்பிட்றான். என்னது வெங்கடேஷ் வீட்டுக்கா? ஃபோனை கொடு. வெங்கடேஷ்னால வந்து முத்துப்பாண்டிக்கு எதுவும் பிரச்சனையோ? ஏன்டா இப்படியெல்லாம் பேசுகிற? நிச்சயம் வந்து எங்கள் அண்ணன் வந்து அப்படியெல்லாம் வந்து சோர்ந்தெல்லாம் போக மாட்டாப்புல, பிரச்சனை வந்துச்சுன்னா உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க. ஆனால் இது வேற ஏதோ ஒரு விஷயம் போல தான் தெரியுதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம பரணி ஃபோனை கொடுத்து, சொல்லு மச்சான், எதுவும் பிரச்சனையா? அந்த வெங்கடேஷ் பையன் உன்கிட்ட எதுவும் வம்பிழுத்தானா? இல்லை இல்லை, வெங்கடேஷ் வீட்டில் தான் பிரச்சனை இருக்குது, அதுக்கு நீங்கள் வந்தால் மட்டும்தான் உண்டு. என்னல்ல குழப்புற? எதுவாக இருந்தாலும் டேரெக்டாக வந்து சொல்லு, அப்போ தான் எங்களால் வரணுமா வேணாமான்னு முடிவெடுப்போம். அதுக்குன்னு எங்களாலலாம் வர முடியாது, முதல்ல ஃபோனை வந்து பரணிக்கிட்ட கொடு மச்சான் அப்படின்னு சொன்னோன்னா பரணிக்கிட்ட வந்து ஃபோனை கொடுத்துட்றாங்க. உன் அண்ணன் வந்து செமையாக வந்து குழப்பு குழப்புன்னு குழப்புறான், என்ன ஏதுன்னு தெளிவாக கேளு. பரணி வா, நான் வரமாட்டியா? உனக்கு நான் அண்ணன் தானே, முக்கியமான விஷயம், நீங்கள் ரெண்டு பேரும் வந்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க நம்ம முத்துப்பாண்டி. உடனே வந்து அந்த இடத்துக்கு வந்து போய் தான் ஆகணுமா? யார் மூஞ்சிலே வந்து முழிக்கக்கூடாதுன்னு நினச்சனோ அவன் மூஞ்சில் வந்து திருப்பி வந்து முழிக்கிற மாதிரி போச்சேங்கிற மாதிரி நம்ம சண்முகம் வந்து யோசிக்கிறாங்க. அதே மாதிரி வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. பரணி உள்ளே வந்து சத்தியம் பண்ண அது பண்ணு இது பண்ணுன்னு சொன்னேன்னு வச்சுக்கேன், நான்லாம் கேட்க மாட்டேன், பார்த்துக்க. அவன் மட்டும் என்கிட்ட வம்பிழுத்த மாதிரி தெரிஞ்சிச்சு, உங்கள் அண்ணன் வந்து வெகுளித்தனமாக வந்து உள்ளே பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருந்தா நான் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன் ரெண்டு பேரையும். ஏன்டா எங்கள் அண்ணன் மேலே கோவப்படுற? பின்ன யாரால திருப்பி இந்த வீட்டுக்குள்ளே வந்து நான் வரவே கூடாதுன்னு நினச்சனோ என்ன இந்த வீட்டுக்கு வந்து வர வைக்கிறான். சரி உள்ளே என்ன ஏதுன்னு பார்ப்போம்னு சொன்னோன்னே உள்ளே வந்துடுறாங்க அந்த இடத்துல பரணியும் சண்முகமும். அப்பன்னு பார்த்து வெங்கடேஷோட அப்பா அம்மா வந்து அவங்க காலில் வந்து பொத்துன்னு உழுவுறாங்க. சண்முகம் சண்முகம், நீ தான்ப்பா எங்களை வந்து காப்பாற்றணும், பாருப்பா எங்களோட கோலத்தை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து ரொம்ப சோகமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு பிரச்சனைனா முத்துப்பாண்டி இருக்கான், அவன்கிட்ட எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், அதை விட்டுட்டு என்கிட்ட பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. வெங்கடேஷ் வந்து பார்க்குறாங்க. நம்ம சண்முகம் செமையாக வந்து கோவப்பட்டு மறைக்கிறாங்க. என்கிட்ட இருக்கிறதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டதே இவங்க தான், இப்போ வந்து ட்ராமா வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்களே, என்னை யாருமே நம்ப மாட்டேன்ட்டாங்களே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வெங்கடேஷ் வந்து நாடகத்தை வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக என்ன கூப்பிட்ட, முதல்ல அதை சொல்லு. இது மாதிரி வெங்கடேஷ் வந்து இவங்க ரெண்டு பேரையும் டிசிமிஷன் பண்ணியிருக்கான், அதுக்கு நான் தான் வந்து பஞ்சாயத்து பண்ணி வைக்கணுமா? என்ன சொல்கிற முத்துப்பாண்டி? இல்லைப்பா, அவன் செஞ்ச தப்பெல்லாம் வந்து மறந்துரு, மன்னிச்சிட்றேங்கிற மாதிரி காலில் விழுவாத குறையாக வந்து கெஞ்சுறான். நமக்கு ரத்னாவோட வாழ்க்கை இருக்குல்ல, அதுக்குன்னு நீ எங்கே வந்து நிற்கிற? உன் மேலே நான் மரியாதை வச்சுருக்கேன், அதை நீயா வந்து கெடுத்துக்காத, அவ்வளோதான் சொல்ல முடியும். உன் விஷயத்திலேயே வந்து நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு முடிவெடுத்தேன், இவன் விஷயத்துலலாம் நான் எந்த முடிவும் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல.
ரத்னாவோட வாழ்க்கை சமாச்சாரமாச்சே, ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சு தானே முடிவு எடுக்கணும். பொறுமையாக இருப்பா, நான் உன் வீட்டு மாப்பிள்ளை தானே, அப்படியெல்லாம் நான் இப்போ யோசிச்சேனா நம்ம குடும்பத்தில் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. ஏதோ அவசரப்பட்டு தப்பு பண்ணிட்டேன்ட்டான், ரெண்டு பேரும் சேர்த்து வச்சிடலாமே. கடைசியில் வந்து நான் சொல்கிறத யாரும் கேட்க மாட்டீங்களே. சண்முகம் வந்து செமையாக வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. மரியாதையாக சொல்கிறேன், எல்லாரும் அமைதியாக இங்கேருந்து போயிடுங்க, தேவையில்லாமல் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து பண்ணாதீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து முத்துப்பாண்டி உனக்கு அவ்வளோதான் மரியாதை, நீ கூப்பிட்டேங்கிறனால தான் உன்னை மதித்து நான் இந்த வீட்டுக்குள்ளே வந்தேன், தேவையில்லாமல் என்ன திட்ட வைக்காத. என்ன பரணி இவன் என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கான், எனக்கும் ஒன்றும் புரியலையே. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து ரத்னாவும் வெங்கடேஷையும் வந்து சேர்ந்து வாழ வைக்கணும். ஏன்னா ரொம்ப பாவம் தானே ரெண்டு பேரும். ஆமாம், ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவங்க, அதுக்காவது நம்ம சேர்த்து வைக்கணும்ல. ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன்ட்டான், அதையாவது கன்சிடர் பண்ணி பார்த்துக்க பரணி, உன் கையில் தான் இருக்குது, நீ தான் இப்போ அந்த வீட்டோட சூடாமணி இடத்துல வந்து இருக்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல முத்துப்பாண்டி. பரவாயில்ல, இவங்க ரெண்டு பேரையும் ஏமாத்துறதுக்கு சரியான ஒருத்தவங்க வந்து கிடச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி வெங்கடேஷ் வந்து அப்படியே வந்து நாடகத்தை கண்டினியூ பண்ணுறாங்க. பரணி பரணி தயவு செஞ்சுமா என்னையும் ரத்னாவும் சேர்த்து வச்சுருங்க, நான் செஞ்சாத தப்பு இல்லை, ஓகே நான் திருந்திட்டேன், திருந்தினவன் வந்து எப்படி வந்து நிரூபிக்க முடியும், அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தா தானே தெரியுங்கிற மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல வெங்கடேஷ். உங்களை நம்பி தான் நான் இந்த வாட்டி உங்களுக்காக வந்து சாதகமாக ஒரு முடிவு எடுக்கலான் இருக்கேன். ஆனால் திருப்பியும் இது மாதிரி பிரச்சனை எதுவும் வந்துச்சு அதுக்கப்புறமேட்டுக்கு நான் பார்த்துக்கிறேன், நான் என்ன செய்வேன்னு உனக்கே தெரியும் இல்லை அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து பேசுகிறாங்க. டேய் ஏமாந்துட்டீங்கடா திருப்பி என்னோட நடிப்பில், நிச்சயம் நான் உங்களுக்கு ஆப்பு வைக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கேவலமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு என்னை நம்புங்க, நான் வந்து திருந்திட்டேன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் நான் எப்படி நடந்துக்கிறேங்கிறத பொறுத்து உங்களுக்கே வந்து நான் எப்படி இருக்கேங்கிற விஷயம் வந்து தெரியும். நானாக சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே இவன் திருந்தின மாதிரி தானே தெரியுது அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி அந்த இடத்துல வந்து முடிவு பண்ணிடுறாங்க. வெங்கடேசை வந்து நினச்சி வீட்டுக்கு வந்து ஆவேசமாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம். நம்ம தான் எப்படி இருந்தாலும் பேசி வந்து ஒரு முடிவுக்கு வந்து கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பரணியும் முத்துப்பாண்டியும் வீட்டை விட்டு கிளம்புறாங்க. உடனே வந்து கால் மேல் கால் போட்டு சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. என்ன இது எல்லாம் உண்மைன்னு நினச்சிங்களா? இது எல்லாம் நாடகம்தான். என்னடா சொல்கிற? நான் திருந்தலை, எனக்கு ரத்னா என் வீட்டில் வந்து இருக்கணும்னு தோணுது, அதனால தான் நான் ரத்னாவை எப்போதும் போல் வந்து நான் பழையபடி தான் வச்சுக்க போகிறேன், அவளை திட்டிகிட்டு இருக்க போகிறேன், எனக்கு கீழே தான் ரத்னா வந்து இருக்கணும்னு சொல்லி அந்த இடத்துல வெங்கடேஷ் வந்து தேவையில்லாத விஷயத்தெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு எதுக்குடா என்ன அடித்த? உன்னை அடித்தாதான் அவங்க நம்புவாங்க. இப்போ எனக்காக முத்துப்பாண்டியும் பரணியும் வந்து பேச போகிறாங்க. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நான் இந்த சந்தர்ப்பத்தை வந்து மிஸ் பண்ணேன், எனக்கு எந்த விதமான அவசியம் இல்லை. சந்தர்ப்பத்தை பயன்படுத்துகிறவன் தான் மனுஷன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அதுக்கு ஏன்டா இப்படி பண்ணி வச்சிருக்க? அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நீங்கள் தானே சொன்னீங்க அந்த இடத்துல வந்து கம்பீரமாக உட்காரணும்னு. உங்கள் பேச்சை கேட்டுட்டு ரத்னா கிட்ட கையெழுத்து வாங்கி நான் ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் சந்திச்சேன்ல, அது உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா இப்படியெல்லாம் நடந்தாலும் நீங்கள் இதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏங்க நம்ம பையன் வந்து டோட்டலாக மாறிட்டாங்க, நம்ம பேச்சை இனிமேட்டு கேட்க போகிறதில்ல, இப்போ என்னங்க பண்ண போகிறோங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கேவலமாக வந்து வச்சுட்ருக்காங்க. வெங்கடேஷ் ஒரு பக்கம் வீட்டுக்கு வந்தோன்னே வந்து ரத்னா கிட்ட வந்து பேசுகிறாங்க. தயவு செஞ்சு உன் முடிவை வந்து மாற்றிக்க. என்ன சொல்கிறீங்க? வெங்கடேஷை பற்றி உங்களை விட எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லி ரத்னா வந்து இந்த வாட்டி கரெக்டாக வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. வெங்கடேஷ் வேண்டான்னா வேண்டாம் தான் அண்ணன், எதுவாக இருந்தாலும் எசக்கிக்காக வந்து நீ முடிவெடுத்த எசக்கி வந்து கேட்டாப்புல. ஆனால் வெங்கடேஷ் வேணுமா வேணாமான்னு நான் முடிவு எடுத்துட்டேன்னே. எசக்கி விஷயத்தில் வந்த சந்தேகம் வந்து உனக்கு வேணாம், எனக்கு வெங்கடேஷ் வேணாம், நீயே வந்து பரணியும் முத்துப்பாண்டியும் வந்து சமாளிச்சுக்க. ஏ ரெண்டு பேரும் லவ் பண்ணி இல்லைல்ல கல்யாணம் பண்ணீங்க, அப்படி இருக்கும்போது என்ன விஷயம் வந்து தடுக்குது? வெங்கடேஷ் வந்து தெரியாமல் தப்பு பண்ணிட்டான், தயவு செஞ்சு அவனை மன்னிச்சு ஏற்றுக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம முத்துப்பாண்டி வந்து நீங்கள் சொல்கிறது எல்லாம் அத்தான் கரெக்டு தான், ஆனால் அதுக்கு அவன் வந்து தகுதி வாய்ந்தவனான்னு.